சாப்பாடு வேணா சொல்ற பேச்செல்லாம் கரெக்டா கேளு பாப்போம். சிட், உக்காரு. என்ன படுத்துருச்சு?
நீ பெரும் கலைஞன்.
டே பாண்டா பையன், அண்ணா இங்க உக்காந்துங்கிற நாயிடா நானு எழுதி ஓட்டுறது. நீ எனக்கு சோறு போடுற வரைக்கும் சொட்டு தண்ணி என்ன தாண்டி போக விட மாட்டேன்டா. அதான் சைடுல பூந்து போதே.
Bad, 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 bad boy. Et toutes tes copines sont des bad.
வாமா வாமா, நல்லா இருப்ப. உக்காந்து போட்டோ எடுத்துட்டு போறதோட நிறுத்தாம உள்ள போய் உட்காந்து டே கவர்ல கை வச்சிட்டா பாரு, $40 பில்ல போடு. ஐயோ சார் வேணாம் சார், புகழாதீங்க சார், மூஞ்சிக்கு முன்னாடி புகழாதீங்க. நான் எத்தனை வாட்டி சொல்றேன். ஐயோ வெக்க வெக்கமா வருதே. என்ன தலையில நடக்கிறான்? டே டாமி குட்டி. ஆ இருக்க இருக்க. எனக்கு சோறு போட்டு வளர்க்குற மகான்ற அவரு, அவர் வீட்டுக்குள்ள என்ன தாண்டி ஒரு தூசி துரும்பு வர விட்டுருவேனா நானு? ஐயோ ஐயோ சார், நான் கிளம்புறேன். ஏய் நான் மோப்பம் முடிச்சிட்டு வந்துட்டேன். தந்தூரி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கம்மி மட்டும் தான் வாங்கிட்டு வந்துக்கிறீங்க. சிக்கன் பின்னாடி வருதா இல்லையா? டேய் சோஃபால உட்காரும்போது கொஞ்சம் பார்த்து உட்காருங்க. ஏன் ரிமோட் இருக்கும் உடஞ்சிரும் அதெல்லாம் இல்ல இல்ல இல்ல, 2 BHK அப்பார்ட்மெண்ட்டே ஒருத்தர் அங்கதான் கட்டி வச்சுக்கிறாரு. முதுவை கடிச்சு வச்சிட போறான். நான் ரோட்ல போயிட்டு இருந்தேன்னா ஒரு நாய் நல்ல முடி புசு புசு புசுன்னு வந்துச்சு. மேல இருந்து ஒரு தட்டு வந்துச்சு பாரு, அப்படியே லைட்டை புடிச்சு உள்ள இழுத்துட்டு போயிடுச்சு அந்த நாய. நிஜமாவா சார்? வயசானவங்க கொஞ்சம் ஜன்னல் சீட்டை கொடுங்க. அதான் ஜோடியா உட்காந்தா உங்களுக்கு பொறுக்காது, அப்படியே வயிறுல கப கப கபன்னு எரியுமே.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ள.
உனக்காக கஷ்டப்பட்டு நான் அமெரிக்கன் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துக்கிறேன், அதனால உரிச்சு நானே கொடுக்குறேன். அப்படியா தூக்கி போட்டு போ. என்னடா அவ்வளோ கூட திட்டு திட்டிட்டு சாப்பாட்டை போட்டோன்னே வரதுக்கு சோத்துக்கு செத்தவன் நினைச்சேன். நான் நேரா போறேன் சார். ஜன்னலை ஓப்பன்ல வைக்க ஏங்க, ஜன்னல் ஓரமா காத்து வந்தாதாங்க வாமிட் வர்றது. எலுமிச்சம்பழம் இருக்குதா? உனக்காக பாலாறு கூவாறு பொன்னி நதின்னு 10 நதியை கடந்து வந்திருக்கிறேன். கிரில்லு கேட்டு பெருசா நான் எனக்கு என்னது புருஷன் வந்துட்டானா?
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ள.
அங்க அது பிச்சு கிடக்கிறது கூட பிரச்சனையே கிடையாது. அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி சிப்ஸ் தூக்கின்னு போற பத்தியா? உங்க இஷ்டத்துக்குலாம் ஷேடோ ஓட்ட முடியாதுங்க. இவ்வளவு பெரிய கொல்லியை குத்துக்கிறீங்க, வெயிட் பண்ணுங்க, பொறுமையா தான் ஓட்டும். யாரா இவ்வளவு ஹெவியா சண்டை போட்டுக்கிறோம், கேமராவை குறுக்குல விட்டு சுத்தினுங்கிறான். என்னடா சுத்து போடுறீங்களா? 4 பேர் சுத்தி வந்து நின்னா நான் பயந்து பின்வாங்கி போயிருவேன்னு நினைச்சிட்டீங்களா என்ன? என்ன ரொம்ப கிட்ட வந்து நேக்கிறீங்க? இல்ல நான் இந்த பக்கம் போல அந்த பக்கம் போதான் வந்தேன் நானு. நீ போட்ட கட்டிங்ல பக்கத்துல நிக்கிற பூனை கூட 10 அடி தள்ளி நிக்குதுடா. ஐயோ ஜன்னல் கம்பிக்கு வெளியே உக்காந்துன்னு ஓடு பற குதி தாவன்னு படுத்தி எடுக்கிறானுங்க. அந்த பறவையை பாருங்க, ஒத்த காலை வச்சு அது வாழ்க்கையை வாழும்போது நம்மளால வாழ முடியாது. சரி சரி பேசி முடிச்சிட்டியா?
ஏய், ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. இந்தா, இந்த பக்கெட்ல போடு, கொஞ்சம் போடு, பரவாயில்ல, பாதி போடு, நல்லா இருப்ப போடுறி. அட பாக்க வச்சு நல்லா இருப்பேனிலாம். இரு, இரு, இரு. பல்லு விளக்கி எவ்வளவு நாள் ஆகுது? 12 நாளா? ஒரு நிமிஷம் கையடா.
நான் போகிறேன் மேலே.
சன் பாத் எடுக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்க பாருடா, தீ பிடிச்சி எரிஞ்சிருவான் போல, அவ்வளவு பிரகாசமாகறான். ஏய் இந்தாடா, வாங்குற பர்கரை 10 நிமிஷம் லேட்டா வாங்கினா உன் வயித்துக்கு ஏறாதா? ஏறி ஏறி போயினுங்கிற. ஏமா மேல ஏறி உன் சோஃபால பத்துருக்குதுமா. சின்னதா பெருசா? பெருசுதான். இந்த வரேன், ஒரு நிமிஷம் இரு.
பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பா.